டியர் மக்கள் திலகத்தின் உயிரான ரசிகர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் Makkal Thilagam at the rate of four seven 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 four triple seven இந்த சேனல் சார்பாக உங்களை மீண்டும் மீண்டும் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மிக நன்றி. என்னுடைய சேனல் ஜஸ்ட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இதெல்லாம் உங்களால் தான். உங்கள் நீங்கள் தான் என்னுடைய சேனலின் தூண்கள். அதனால் வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எட்டு மணிக்கெலாம் எல்லா நாளிலுமே காலையில் எட்டு மணிக்கெலாம் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பெல் ஐக்கான் மூலம் ஆல் என்றதை ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு உங்கள் மொபைலுக்கு டான்னுட்டு உங்களுக்கு மெசேஜில் சவுண்டு வரும். அதனால் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மக்கள் திலகத்தின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கான டெய்லி நியூஸ் பேப்பர் எப்படி வருதோ அந்த மாதிரி என்னுடைய சேனலுடைய நியூஸ்கள் உங்களுக்கு காலை எட்டு மணிக்கு வந்துவிடும். ப்ளீஸ் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், Makkal Thilagam MGR மீது எனக்கு ஒரு பற்று ஏற்பட்டது பதிமூன்று பதினாலு அந்த வயதில். மக்கள் திலகம் அவருடைய திரைப்படங்கள் எனக்கு வந்து மிகவும் ஈடுபாடு கொண்டதாக மாறியது. பாடல்களும் சரி, அதில் வரும் காட்சிகள், சண்டை காட்சிகளும் சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் மக்கள் திலகத்தின்பால் ஈர்க்கப்பட்டு அவருடைய ரசிகனாக மாறினேன். அவருடைய சண்டை காட்சிகளில் பாருங்கள், இங்கே கத்தி எடுத்து தலை வெட்டுறது, ரத்தம் சொட்டுறது, ஒழுவோம், ரத்தம் ஒழுகிலாம் வருவானுங்க, பீரங்கிலாம் சுடுவானுங்க. அந்த மாதிரி காட்சியில் சண்டை காட்சிகளில் அதிகபட்சம் நம்பியார் வந்து இந்த உதட்டு அருகே சிறு ஒரு துளி ரத்தத்தை கண் எடுத்து காண்பிப்பார். அதே போன்று மக்கள் திலகம் என் மேல் என்னை அடித்து விட்டாயா அப்படின்னு உதட்டின் மேல் உள்ள ஒரு இரத்த துளியை எடுத்து அவன் மேலே வீசுவார். இப்படி ஒரு காட்சியிலால் அவ்வளோதான், வன்முறையோ அல்லது அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் இருக்கும். அதனால் அதே போன்று மக்கள் திலகம் அந்த வில்லன் வந்து அவனை மனம் மாறத்தான் செய்வார் ஒழிய அவரை வந்து இறந்து போக செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட கொள்கைகளுக்காக மக்கள் திலகம் என்பால் ஈர்க்கப்பட்டார். அதே போன்று அவருடைய சொற்கள் வந்து நீ அழிஞ்சு போவ, நீ நல்லாவே இருக்க மாட்ற, அந்த மாதிரிலாம் எந்த வாச வசனமும் வராது. அவர் வந்து அறச்சொல் அலை அவர் வந்து அவர் வாயிலிருந்து வராது. மிகச்சிறந்த தமிழ் பற்று கொண்டவர், மக்களுக்கு உதவும் எண்ணம் கொண்டவர். த அவர்களுக்கு உதவுறதுக்கு தமக்கு வாய்ப்பு வழங்குகிற கடவுளுக்கு அவர் நன்றி கூறுவார். பணம் இருக்குது வேணுமா அப்படின்ட்டு யாருன்னா நம்மளை போய் நம்ம போய் கேட்டோம்னா, இவன் எதுக்கு பணம் நம்மக்கிட்ட கொடுக்குற நமக்கு கொடுக்குறான், அது வந்து பிளாக் மணியாக இருக்குமோ அப்படின்ட்டு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அதே போன்று இவன் பணம் கொடுக்குறது அதில் வந்து உள்நோக்கம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நினைப்போம். எந்த தன்னலமும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவும் மக்கள் திலகம். சிலர் வந்து பெண்ணுக்கு கல்யாணம் வைத்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், யார்கிட்ட போகணும் கிடைக்கும், இல்லாமல் கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னுட்டு கேட்டோம்னா மக்கள் திலகம் திடம் நேராக சென்றால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அதே போன்று மக்கள் திலகம் சிவாஜியின் கார் டிரைவர் ஒருவர் அவரிடம் பணம் கேட்டு போதாமல் மக்கள் திலகத்திடமும் வந்து உதவி கேட்டு பெற்று சென்ற கதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு மக்கள் திலகம் செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ பாருங்கள். அருள் புரியட்டும்.